السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை வறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஃபெங்கல் புயல் தமிழகத்தை சுற்றி கொண்டே வருகிறது. நேற்றைய தினத்தில் திருவண்ணாமலையில் மழை பொழிந்து நிலச்சரிவுக்கு உள்ளாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 7 நபர்கள், அதில் 5 குழந்தைகள் மாட்டி மரணித்து விட்டார்கள் என்கிற சோக செய்தியை பார்க்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, இந்த திடீர் மரணம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள், பாதுகாப்பு தேட சொல்லவும் சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் மரணிப்பதற்கு முன்னால் ஒரு சில தினங்கள் நோயால் பாதிக்கப்பட்டு அதற்கு பிறகு மரணிப்பது என்பது ஒரு யதார்த்த நிலை. அது எல்லா மக்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தாது. திடீரென்று மரணிக்கிற பொழுது அதை கேட்பவர்களுக்கும் அதிர்ச்சிக்குள்ளாக்கப்படுகிறார்கள். மரணித்தவர்களும் அவர்கள் எந்த விதமான மரணத்தின் சுவையை சுவைக்காமல், யாரிடத்திலும் எந்த தகவலும் பரிமாறாமல் திடீரென்று மரணிக்கிறார்களே, இந்த மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் நாங்களும் சேர்ந்து நடந்து கொண்டிருந்தோம். ஒரு இடத்தில் உயரமான மதில் சுவர், அந்த மதில் சுவர் அது கொஞ்சம் சரிந்து நிற்கக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு அதை கடந்துதான் செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நடையை வேகம் பிடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சுவரு சரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம மெதுவாக ஹாயா போன வச்சுங்களேன், அது விழுந்து நம்ம அமுக்கிருச்சுன்னா மொத்தம் போயிருமா இல்லையா? சல்லல்லாஹு பார்க்குறாங்க, சுவரு சாயுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. சல்லல்லாஹு செஞ்சாங்க அப்படின்னா தங்கள் நடையை வேகமாக நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை கடந்த பிறகு சஹாபாக்களும் வேகமாக போயிட்டாங்க. கேட்டாங்க, யார் சொல்லலாம் என்ன மதில் சுவர் கீழே விழுந்துரும் சொல்லி பயத்தில் வேகமாக போனீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாமளாக தான் என்ன சொல்லியிருப்போம், அதுக்கு பயப்படலை, எதையாவது சொல்லி சமாளிச்சிடும் அப்படித்தானே. இந்த சல்லல்லாஹு உண்மை சொல்றாங்க, ஆமாப்பா, அதை விழுந்து நம்ம திடீர் மரணிப்பதை நான் வெறுக்கிறேன் என்று சொன்னார்கள். திடீர்னு மரணிக்கிறத நான் வெறுக்கிறேன், அதனால வேகமா வந்துட்டேன் அப்படின்னாங்க. இப்ப நமக்கும் அதுதான், திடீர் மரணத்தை நாம் வெறுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பும் தேட வேண்டும். இது போன்ற சிக்கலான இடங்களில் நாம் வேகமாக கடக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார சொல்லலாம் இந்த ஃபுஜாத்துல் மௌத், திடீர் மரணம் ஏற்படுது, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட பேட்டி கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபுஜாத்துல் மௌத், திடீர் மௌத் இருக்கிறது, ராஹத்துல் லில் முஃமினீன், முஃமின்களை பொறுத்த வரைக்கும் அது அவர்களுக்கு ராஹத்தானது சிறந்தது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் அஹதத்துல் ஆசிஃப் லில் காஃபிரீன், காபிர்களுக்கு இறைவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களுக்கு அது இறைவனின் பிடி தண்டனை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப திடீர் மரணம் என்பது இறைவனால் ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் மூமின்களை பொறுத்த வரைக்கும் அது அவர்களுக்கு ராகத்தானது சிறந்தது என்று சொல்கிறார்கள். அது காபிரை பொறுத்த வரைக்கும் அது அவர்களுக்கு வேதனை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்ப ராகத்துல் மூமின், மூமின்களுக்கு ராகத் அப்படிங்கிறதுனால யாரெல்லாம் திடீர் மரணம் தான் கேட்கக்கூடாது. ஏன்னா அது மூமின்களுக்கு நிகழக்கூடாத ஒரு மரணம். ஒருவேளை நிகழ்ந்து விட்டால் அது மூமின்களுக்கு அது கொடுப்பனை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த கொடுப்பனையை விட நாம் அந்த திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தரார். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இது போன்ற திடீர் மரணங்கள் இருக்கிறதே, இந்த திடீர் மரணங்கள் என்பது உலக அழிவு நாளின் அடையாளங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பார்க்கிறோம் இல்ல, பேப்பரை திறந்தாவே அங்க கார்ல 10 பேர் சாவும், இங்க ட்ரெயின் கவுந்து 50 பேர் சாவும், பஸ் தலைகீழ கவுந்து 20 பேர் சாவும், எங்க பார்த்தாலும் சாவு சாவா தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இது உலக அழிவு நாளின் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே உலக அழிவு நாளின் அடையாளமாக இருப்பதால் நாம் அதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மௌத்து என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி மௌத்தாகும் அப்படிங்கிறது அவனுடைய தரப்புல இருக்குது. அல்லாஹ் சொல்லுவான்ல, இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமூத். மனுஷன் எங்க மௌத்தா போவான், எப்படி மௌத்தா போவான், எதுல மௌத்தா போவான் அப்படிங்கிறது நம்ம கையில இல்லை, எல்லாமே அல்லாஹ்வோட கையில தான். அல்லாஹ்வுடைய கையில் இருந்தாலும் கூட நாம் இது போன்ற திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த ஃபெங்கல் புயல் அப்படிங்கிறது சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கு. இப்ப சேலத்தில் அடிச்சிட்டு இருக்கு, அடுத்து கோயம்புத்தூர் போக போதுங்கிறான். வருகிற 8ஆம் தேதி வரைக்கும் கடுமையான காற்றுக்கும் கடுமையான மழையும் இருக்கிறது என்று சொல்லி வானிலை அறிக்கையாளர் நமக்கு எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி பொழியும் மழையை அருள் மழையாகவும் வீசும் காற்றிலை தென்றலாகவும் ஆக்கித்தா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டார்களே, அதையும் கேட்க வேண்டும். திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எந்தெந்த மரணங்களை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் கொடுத்து குன்றாத குறையாத ஆரோக்கியத்தையும் வழங்கி கடைசி வரைக்கும் அவனை நின்று வணங்கக்கூடிய நல் பேராற்றல் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.